நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். சூரத்துல் வாக்கிஆ அதனுடைய வசனங்கள் 45 48 வரைக்கும் உள்ள வசனங்களுடைய உச்சரிப்பு, மேலும் அதனுடைய கருத்துக்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இன்னஹும் கானூ, இன்னஹும் கானூ கப்ல ஸாலிக, கப்ல ஸாலிக. அந்த ஸாலிக அப்படிங்கிறது இந்த இடத்துல இருந்து உச்சரிக்கப்படணும். ஸாலிக, ஸாலிக, முத்ரஃபீன், முத்ரஃபீன். இந்த தா இருக்கு, இதை வந்து முத்து அப்படின்னு சொல்லக்கூடாது. இதுல வந்து சுக்குன் இருக்கு. ஸோ இதை முத்ரஃபீன், அவ்வளவுதான். முத்துரஃபீன் அப்படின்னு தவறா உச்சரிக்க கூடாது. முத்ரஃபீன். வகானூ யுஸிர்ரூன, வகானூ யுஸிர்ரூன, வகானூ யுஸிர்ரூன. இதை வந்துட்டு காஃப், இது வந்து கேனு அப்படின்னு சொல்லக்கூடாது, கானு. வகானூ யுஸிர்ரூன அலல் ஹின்சில் அதீம், அலல் ஹின்சில் அதீம். இந்த சா இருக்க, இந்த சா வந்து இப்படி வரணும். அலல் ஹின்சில், அலல் ஹின்சில் அதீம், அலல் ஹின்சில் அதீம். இந்த தா, தா வந்துட்டு நாவலுடைய இங்கேருந்து உச்சரிக்கப்படும். அதீம். வகானு யகூலூன, வகானு, வகானு. இத கானூன்னு சொல்லணும், கேனுன்னு சொல்லக்கூடாது. வகானு யகூலூன அஇதா மித்னா, அஇதா மித்னா, மித்னா அப்படின்னு சொல்லி இதை மித்னான்னு சொல்லாம மித்னா. அஇதா மித்னா வகுன்னா துராபன் வஇதாமா, வகுன்னா துராபன் வஇதாமா. இத இலாமன் அப்படின்னு சொல்லாம இதாமா, இதாமா. நாக்கு எங்க படுது பாருங்க. வகுன்னா துராபன் வஇதாமா அஇன்னா லமப்ஊசூன், அஇன்னா லமப்ஊசூன், மப்ஊசூன் சா. அவ ஆபாஉனல் அவ்வலூன், அவ ஆபாஉனல் இந்த இடத்துல ஒரு 4 அலிஃப் நீட்டணும். அவ ஆபா உனல் அவ்வலூன், அவ ஆபா உனல் அவ்வலூன். இந்த 4 ஆயத்துக்கள் 45, 46, 47, 48. இந்த ஆயத்துக்களோட கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, நரகவாசிகளாக ஆவதற்கான காரணங்கள் என்ன? முதலாவது சுகபோக வாழ்க்கை, இரண்டாவது தொடர்ந்து பெரும்பாவங்கள் செய்கிறது, மூன்றாவது இறந்து மண்ணோட மக்கி போன பின்னாலும் கூட நாங்களும் எங்கள் மூதாதையர்களும் மீண்டும் எழுப்பப்படுவோமா என்று நக்கலாக அவங்க கேட்ட விதம். இந்த காரணங்கள் தான் அவங்க நரகத்துக்கு போறதுக்கு முக்கியமான காரணம் என்பதாக இந்த வசனங்கள்ல சொல்லப்படுது. இன்ஷால்லா இதனுடைய விளக்கமான தஃசீரை மீண்டும் பார்ப்போம். இதை நல்லா பாருங்க, நல்லா பிராக்டிஸ் பண்ணுங்க, மனப்பாடம் பண்ணுங்க, புரிந்து மனனம் செய்ய முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் உதவி செய்வான். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.